சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை வச்சு செஞ்ச பாயாசங்க இது. இந்த சீசனில் பலாப்பழம் நிறைய கிடைக்கும். வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம பலாப்பழம் பாயாசம் செய்யலாம். இப்போ பலாப்பழ சீசன் நிறைய கிடைக்கும். இப்போ தான் இது செய்ய முடியும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
பலாப்பழத்தை கொட்டையெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயை ஒரு மூடி கட் பண்ணி மிக்ஸ் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்க்கலாம்.
கலந்து கலந்து போகிறோம்.
திருப்பி அது பாயாசத்துக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நெய்யில் இந்த அரைச்சி வச்ச பலாப்பழத்தை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு இது அப்படியே வதக்கிக்கலாம் கொஞ்ச நேரம் நெய்யில். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நெய்யில் கொஞ்சம் நல்லா அப்படியே வேக விட்டுக்கலாம். இதுல இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்ப
அம்மா ஒரு நிமிஷம்.
இது வெந்துடுச்சு. ஒரு மூடி தேங்காயை அரைச்சி வடிகட்டி பால் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லது வந்த.
மூணு ஏலக்காய் தட்டி வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கலாம்.
பலாப்பழமே இனிப்பாக இருக்கும், அதனால கொஞ்சமாக இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதிக்க விட வேணாம். சும்மா லைட்டாக ஒரு பொங்கி வர கொதிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை தாளிச்சுக்கலாம். முந்திரி திராட்சை கொஞ்சம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு பலாப்பழம் வாசனை சூப்பராக வருது. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இது அப்படியே பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுவையான பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.